கல்யாணம் முடிச்சுட்டேன். நீ வேற சொல்றியா ஐயா?
அது சரிங்க.
என் பேரனுக்கு ஒரு பொண்ணு தேடி.
அது சரிங்க.
வயசெல்லாம் இருக்குயா, 4 தலைமுறை எடுத்துட்டேன்.
சரிங்க சரிங்க.
வயசெல்லாம் இருக்கிற வயசுக்கு உங்களை ஆட்டம் இருக்குங்க.
ஆ ஆ. எங்கள் வயசு தான் உங்கள் அனுபவமே. எங்கள் வயசுக்கு மேலே இருக்க உங்க ஆ.
எனக்கு 5 பேத்திங்க. கொம்பு சீவிதான் காப்பாற்றுறேன்.
கொம்பு சீவி தான் 5 பேர்த்திங்களையும் காப்பாத்துறீங்க.
காப்பாற்றிட்டேன், கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன். நல்லா இருக்கு.
கொம்பு சீவி 5 பேர்த்திங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமாம் ஐயா.
சரி சரி. அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்ப்பா.
எவ்வளோ நாளாம்மா நீங்கள் இந்த கொம்பு சீவிட்டு இருக்கீங்க?
வயசுலேருந்து எடுக்கிறேன்.
எத்தனை வருஷம் இருக்குமா?
ஒரு 40 வருஷத்துக்கு மேலே.
40 வருஷங்களா?
அதுக்கு மேலேயே இருக்கு. வயசு தெரியாது.
ஆ சரி சரிங்கம்மா.
வயசு பிள்ளை.
வயசு பிள்ளையிலேருந்தே சீவிட்டு இருக்கீங்க.
இப்போ பேரம் பேத்தி 3 தலைமுறை எடுத்துட்டேன்.
ஆ சரி சரிங்க.
எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ எல்லா இடத்துக்கும் இப்போ இந்த சந்தைக்கு எவ்வளோ நாளாம்மா வந்துட்டு இருக்கீங்க?
இது 2 வருஷம் வரலதுங்க.
ஆ அதுக்கு முன்னாடி இருந்தே எல்லா சந்தையும்.
வந்து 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 எல்லா சந்தைக்கு போனேன்.
ஆ
இப்போ பாட்டி கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வர்றதில்லை வர்றதில்லை.
சரிங்கம்மா. ஆக்சிடென்ட் ஆகலன்னு வரதில்லை. சரிங்கம்மா. இப்போ இந்த கொம்பு சீவி தான் எல்லாம் பண்ணுறீங்களா, இல்லை வேறு எதுவும் தொழில் பண்ணுறீங்களாம்மா?
எல்லாம் தக்காளி வியாபாரம் பார்ப்பேன்.
தக்காளி வியாபாரம் பார்ப்பீங்க. சரிங்கம்மா. அம்மா இது உங்களுக்கு யாரும்மா கற்றுக் கொடுத்தது இந்த கொம்பு சீவுறது?
எங்களுக்கு பரம்பரை தொழில்.
பரம்பரை தொழில் இதானுங்களா?
ஆமாம்.
உங்கள் சொந்த ஊருங்கம்மா?
திண்டுக்கல் உடுமலைப்பேட்டை ஊக்கத்தினார்.
சரி.
நான் பிறந்த திண்டுக்கல், உடுமலைப்பேட்டையில் இருக்கிறோம்.
திண்டுக்கல்லுங்களா? சரிங்கம்மா.
எனக்கு 5 பேத்திங்க.
ஆ.
கொம்பு சீவிதான் காப்பாற்றுறேன்.
கொம்பு சீவி தான் 5 பேர்த்திங்களையும் காப்பாற்றுறீங்க.
காப்பாற்றிட்டேன், கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன். நல்லா இருக்கு.
கொம்பு சீவி 5 பேர்த்திங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமாம் ஐயா.
சரி சரிங்கம்மா. நிறைய குறைஞ்சபட்சம் எவ்வளோ மாடுக்குமா சீவிருப்பீங்க கொம்பு?
அதெல்லாம் கணக்கே தெரியாதுங்கய்யா.
கணக்கே தெரியாதுங்களா? அந்த அளவுக்கு சீவுறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கம்மா சரிங்க.
ஊர்காட்டுக்கெல்லாம் நல்ல வேலைக்கு கேளுங்க.
ஆ. கொம்புல எப்படிம்மா ஒரு கொம்பு எப்படி பார்த்து எப்படி சீவிங்க?
கொம்பு வெட்டை கொம்பு தனியாக இருக்குது, போல் கொம்பு தனியாக இருக்குது.
ஆ சரிங்கம்மா. இது எந்த கொம்புமா?
இது சுண்ணாம்பு கொம்புங்க.
சுண்ணாம்பு கொம்புங்களா? ஆ ஆ
இது இங்கே சார் சுண்ணாம்பாட்டு இருக்குங்க.
ஆ ஆ
இப்படி கொம்புங்க கலரு புழுவெட்டு.
ஆ ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆமாம் இப்போ நீங்கள் இருந்து போறீங்க, உங்களை எது கொம்பு சீவில அந்த மாடு எதுவும் இடிச்சிருக்கா அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்களா?
ம் அதெல்லாம் இல்லை.
அந்த ஆ ஆ பிடிச்சிக்கோ.
கட்டியெல்லாம் போட்டுக்குவாங்க தென்னை மரத்தில், அவங்களே பிடிச்சிக்குவாங்க. என்னைய ஒன்றும் பாயாது.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அதான் கேட்க
எனக்கு அது இல்லாட்டும் தைரியமாக வருவனுங்களா.
தைரியம். ஆ ஆ ஆ
அதெல்லாம் என்னை ஒன்றும் பாயாதாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அப்புறம் கொம்பில் வந்து 16 வகை இருக்குது.
ஆ ஆ 16 வகை இருக்குங்களா?
ஏதோ 16 வகையில் வந்து எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
புழுவெட்டு கொம்பு, பெருக்காங்கொம்பு, நார் கொம்பு, தக்காளி கொம்பு.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா. ஆ
வகையில் எத்தனை இருக்குது சாமி.
ஆ சரிங்கம்மா.
சுண்ணாம்பு கொம்பு,
ஆ
பெருக்காங்கொம்பு, இப்படி கொம்புகளே.
ஆ ஆ சரிங்கம்மா. அம்மா இப்போ அந்த ஒரு சில இந்த கொம்பில் வெடிப்பு வெடிப்புமாலாம் வரல, அதுக்கு என்னம்மா? அதுக்கு தான் அதுக்கோசரம் தான் கொம்பு சீவுறதுங்களா?
அதுக்கு இல்லை, கொம்பு கொஞ்சம் சிறுசாக இருக்குது செதுக்குறாங்க.
ஆ சரிங்கம்மா. அந்த வெடிப்பு வெடிப்பாக இருக்கிறதெல்லாம் வராமல் இருக்கேன்னு.
அளவா அது வந்து அளவா பாட்டிட்டா ஒன்றும் வராதுங்க.
ஆ சரிங்கம்மா.
ரொம்ப நகத்து வரைக்கும் எடுத்தோம்னா அப்படியே தெரியும்.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
அந்த வெந்து கொம்பு எடுக்கிறத அளவாக எடுக்கணும்.
அளவாக எடுக்கணும்.
கீழே எல்லாம் போட்டு கத்தி போட்டோம்னா வெடிச்சு போயிடும்.
வெடிச்சு அதனால தான் வெடிப்பு வர்றதுங்க.
ஆமாங்க. ஒரு நூல் எச்சா விட்டுறணும்.
சரிங்கம்மா. ஒரு நூல் எக்ஸ்ட்ரா விட்டு பண்ணணும்.
இப்போ அந்த கொம்பு எடுக்கணும்னா பாரு, இவ்வளோ விட்டுறணும், எடுக்கணும்.
ஆ அவ்வளோ விட்டுட்டு தான் எடுக்கணும். சரிங்கம்மா சரிங்கம்மா.
இவ்வளோ கொம்பில் எடுத்தோம்னா கொம்புக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆ ஆ இப்போ நம்ம கொஞ்சம் இறக்கி எடுக்கனால தான் பிரச்சனை வர்றது.
அதே போல் ஆமாம், அதே போல் மாட்டிக்கிட்டு போனால் இப்படி கண்ணாட்டினா நல்ல கண்ணாமா.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி வந்து காதுகிட்டு வந்துருந்துன்னா அது நல்லது.
ஆ. சரிங்கம்மா.
இப்போ பார்வைன்னா அது ஒரு ராஜ பார்வை அதுக்கு.
ஆ. ராஜபார்வை.
அதுக்கு மாட்டுக்கு ஒன்றும் நம்மளையெல்லாம் ஒன்றும் செய்யாதாங்க.
ஆ ஆ.
இந்த நேரம் வரைக்கும் எத்தனையோ மாடு எடுத்திருக்கேன்.
சரிங்கம்மா.
பாட்டி ஒன்றும் செய்யாதுங்க, செஞ்சதில்லை.
சரி, ஒன்றும் செஞ்சு ஆ.
நானும் கிராமத்துக்குள்ள அதிகமாக போவேன்.
கிராமத்துங்களுக்கு போய் எடுப்பீங்க.
ஆமாம், உடுமலைப்பேட்டை ஊக்கியப்பினார், அந்த சல்லி வெட்டி சளி, திருமூர்த்தி மலை, இப்படி ஆண்டினூர்,
ம். சரிங்கம்மா. ஆ. ஆ ஆ.
எல்லா ஏரியா போய் சீவிருக்குதம்மா.
எல்லா ஏரியா போவேன்.
எல்லா ஏரியாவும் போயிருக்கீங்க.
முதலே கலெக்டர் அவார்டு வாங்கிட்டேன் இந்த கையில்.
சரிங்கம்மா. அதான் பார்த்தேன் நானே. இப்போ நிறையா பேர் வயசான ஆளுங்க தாத்தாங்க தான் எடுத்துருக்காங்க. நானே முதல் முறை உங்களை மாதிரி ஒரு ஆளுங்களை கொம்பு சீவுறவங்க பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப ஒரு பெருமையான விஷயம் தான் நம்ம.
ஆமாம் சாமி, நான் ஒன்றும் போய் பித்தலாட்டம் இல்லை.
ம். சரிங்கம்மா.
பசிக்குது
ஆ ஆ ஆ ஆ
லவக்கம் எனக்கு போய் பித்தலாட்டம் இருக்காது. பசிக்குதா எனக்கு 50 ரூபா கொடு சாமின்னு கேட்பேன்.
ஆ ஆ ஆ சரிங்கம்மா.
எல்லாம் நமக்கு நல்ல பயலுக பேரனுங்க, ஊர்க்காட்டில் நல்ல உதவி.
ஆ. சரிங்கம்மா. சரி.
என்ற வயசுக்கு உங்களை ஆட்டம் இருக்குங்க.
ஆ ஆ. எங்கள் வயசு தான் உங்கள் அனுபவமே.
எனக்கு ஒரு எங்களுக்கு என் பேரனே கல்யாணம் முடிச்சுட்டேன், நீ வேற சொல்றியா ஐயா?
எங்கள் வயசுக்கு மேலே இருக்க உங்கள் அனுபவம். அது சரிங்க.
என் பேரனுக்கு ஒரு பொண்ணு தேடிட்டு வயசெல்லாம் இருக்குயா, 4 தலைமுறை எடுத்துட்டேன்.
அது சரிங்க. சரிங்க சரிங்க.
வயசெல்லாம் இருக்கு, ஒத்து ரூபா காசு அடையாது.
4 தலைமுறை எடுத்தும் இந்த என்ன
பரவாயில்லம்மா, இந்த வயசுக்குமா உங்களுக்கு பரவாயில்லம்மா, பரவாயில்லம்மா.
ஆ.
நல்லா இருக்கிறீங்க, அழகா இருக்கிறீங்க, கொம்பு ஜம்முன்னு எடுத்துட்டீங்க, நல்ல அனுபவப்பட்டீங்க.
சரி. சரிங்கம்மா.
கொம்பில் வந்து சீப்பு கொக்கு மயில் செய்வோம்.
ஆ. ஆ.
இப்போ அது செய்யறதில்ல.
ஆ.
தாத்தா இருந்துலேருந்து
ஆ ஆ ஆ.
தாடதே.
நல்லா அழகா எடுத்துட்டீங்க.
சரிங்கம்மா. அப்புறம்.